அதான்
பின்னாடி போயிடுறியா?
பின்னாடி போனா மட்டும் வைக்க முடியுமா? முடியாது தானே. பின்னாடி போனா வைக்க முடியுமாப்பா? வைக்க முடியாது தானே. எங்க வைப்பீங்க? பின்னாடி போவா? லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. வெளியில போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால சொல்லாம வந்துட்டேன். நிறைய பேர் வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். சொல்லாம வந்ததுனால. எங்க போயிட்டு இருக்கோம்? இது எந்த இடம் சொல்லுங்க கரெக்டா?
எது?
இப்போ அவன் போயிட்டு இருக்கிறது
இப்போ நம்ம போயிருக்கிறது சைதாப்பேட்டை.
சைதாப்பேட்டை. வெஸ்ட் சைதாப்ப வெஸ்ட் சைதாப்பேட் தானே?
ம் ம் மேற்கு சைதாப்பேட்டை.
மேற்கு சைதாப்பேட். என்னாச்சு? அப்படி வச்சா எதுவுமே தெரியாதுல்ல.
யாருக்கு?
நான் இப்படி காட்டும் போது ஏன் அதை வைக்கிறீங்க?
உனக்காக தான் லைவ் அது அப்படியே வச்சுக்கோ.
ஏன் எனக்கு? ஓ, அது உள்ள ஃபோன் வைக்கவா? நிற்குமா?
கோ
ஆமாம். எவ்வளோ பெரிய கொய்யாக்கா பாருங்களேன். இன்னும் யாரும் வரல. சொல்லாமல் வந்துட்டேன் லைவ்ல.
சொல்லிடு இன்ஸ்டால. இல்லை ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கோ சொல்லிட்டு.
வேணாம் வேணாம், வருவாங்க. சொன்னாலும் ஷார்ட்ஸை பார்த்துட்டு தான் வருவாங்க.
ம்
என்னோட முகம் காட்டணும், காமிச்சாதான். எப்படி இதில் வைக்கிறது? வைக்க முடியாது பாய், வைக்க முடியாது. இங்கேயே இருக்கட்டும். ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, யாருங்க? ரெண்டு பேர் யார் வந்திருக்கீங்க? சாரி, சொல்லாம இன்னைக்கு வந்தாச்சு லைவ்க்கு.
சொல்லாமத்தானே இந்த மனசு துடிக்குது, மனசு துடிக்குது.
நவாஸ் ஹாய் சிஸ்டர். நவாஸ் வாங்க. சூப்பருங்க நவாஸ், சூப்பருங்க. வெளியில போயிட்டு இருக்கோம். ஸோ மூணு மணி லைவ் போட முடியாது. அதனால அப்படியே போகும்போதே ஒரு லைவ் போடலாம் சொல்லிட்டு லைவ் போட்டாச்சு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேங்க. சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா நவாஸ்? நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க வைக்கிறதுன்னு தெரியலங்க ஃபோனை. கையிலே வச்சிட்டு இருக்கேன். என்ன பண்றீங்க? வண்டி ஓட்டும் போது என்ன பண்றீங்க? வைங்க அதை.
நான் ஒன்றும் பண்ணல.
சுபாஷ் வாங்க. ஹாய்ங்க சுபாஷ் வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சுபாஷ்? நீங்க சாப்பிட்டேங்க. நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வந்தாச்சு. ஆ சின்ன தம்பி அதிரம்பட்டினம் ரொம்ப நாள் ஆச்சு, ஏன் வரல? எல்லாரும் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு வேற சொல்றீங்க கேட்டா. நோட்டிஃபிகேஷன் வரலனாலும் நம்ம சேனல் உள்ள வரணும்ல. சேனல்ல வந்து பார்க்கணும்ல. சுபாஷ் லைக்காங்க. ஓகேங்க. நன்றிங்க சுபாஷ். நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக்குன்னு நினைக்கிறேன் சுபாஷ். நவாஸ் இல்ல சிஸ்டர், நான் இப்பதான் கரெக்ட் இருந்து வந்தேன். கோர்ட்ல இருந்து வந்தேன். இனிமே தான் சிஸ்டர் சாப் ஓகேங்க, ஓகேங்க. சாப்பிடுங்க. கோர்ட்ல ஒர்க் பண்றீங்களா நீங்க நவாஸ்?